ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் ஒரு கதை, இந்த கதையோட ஹெட்டிங் தண்ணீர் அஞ்சலி. ஒரு பாட்டி என்ன பண்ணாங்கன்னா, கடைக்கு போகலாம் அப்படின்னு சும்மா நடந்து வந்துட்டு இருந்தாங்களாம். அப்போதைக்கு அங்கே போகிற வழி எல்லாமே போஸ்டராக வச்சுருந்தாங்க. என்னடா இது நடுவில் நடுவில் போஸ்டராகவே ஒட்டிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா பக்கத்தில் போய் பார்த்தாங்களாம், கண்ணீர் அஞ்சலின்னு ஹெட்டிங் போட்டு அந்த பாட்டியோட ஃப்ரெண்டு இன்னைக்கு இறந்துட்டாராம். அதனால வந்து அவரோட ஃபோட்டோ வந்து ஒட்டியிருந்தாங்க போஸ்டரில். என்னடா நேற்றுக்கு நைட்டு தானே நம்மளோட பேசிக்கிட்டு இருந்தாரு, எப்படி அவர் இப்போ போனாருன்னு அந்த பாட்டி அப்புறமாட்டி கடைக்கு போயிருக்கலான்னு நேராக அவங்க வீட்டுக்கு போகலான்னு நடந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த வெளியில் ஒரு தாத்தா நடந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. பார்த்தா ஃபுல்லாக போஸ்டராகவே அடிச்சுட்டு இருந்தாங்களா. என்னடா இது போஸ்டராகவே இருக்குன்னு பக்கத்தில் போய் பார்த்தா கண்ணீர் அஞ்சலி அப்படின்னு போட்டு அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு அந்த தாத்தா இருந்தாங்க. ஃபோட்டோ போட்டு கீழே எழுதியிருந்தாங்க. இவர் என்னடா இது, நேத்தி காலையில் தானே நம்மளோட டீ கடைக்கு வந்து டீ குடிச்சாரு, எப்படி இறந்துருப்பாரு அப்படின்னு நினச்சி ரெண்டு பேருமே அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களாம். அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தோன்னா எல்லாருமே அழுதுட்டு இருந்தாங்களாம். அது மாட்டி இவங்க ரெண்டு பேரும் போய் கேட்டாங்களாம், நேற்றுக்கு தானே என்னோட பேசிக்கிட்டு இருந்தாரு, நேற்றுக்கு தானே என்னோட டீ குடிச்சிட்டு இருந்தாரு, எப்படி இறந்தாருன்னு கேட்டதுக்கு, இது போல் நைட்டு 12 மணிக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு, அதனால தான் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே இவங்க அதெல்லாம் பார்த்துட்டு போயிட்டாங்களாம் வீட்டுக்கு. அது மாட்டி இவர் இருக்கார்ல, அவர் அந்த தாத்தா நடந்து வரும்போது பார்த்துக்கிட்டே இருந்தாராம். ஒரு பையன் அந்த போஸ்டர் வச்சதையே பார்த்துக்கிட்டு இருந்தானாம். அந்த தாத்தா என்ன அந்த போஸ்டரையே அந்த பையன் பார்த்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு பார்த்ததுக்கு அந்த தாத்தா வேகமாக நடந்து போய் அந்த பையன்கிட்ட கேட்டானா, ஏன்டா இங்கேயே நின்றுட்டு போஸ்டரை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டானா. இல்லை தாத்தா, நான் மேலே கண்ணீர் அஞ்சலி எழுதியிருக்கு, ஃபோட்டோ போட்டிருக்கு, கீழே என்னமோ எழுதியிருக்குல்ல அதை தாத்தா படிக்கிறேன்னு சொன்னதுக்கு, எங்கே படிச்சு காமி நானும் அதை கேட்குறேன்னு சொன்னதுக்கு, நீ என்னை விட்டு போனாலும் நாங்கள் உங்களோடையே உங்களுக்காக காத்திருப்போம், நீங்கள் இல்லைனாலும் நாங்கள் மதினியே இருப்போம் அப்படின்னு எழுதியிருந்ததாம். தாத்தா இப்படி இருக்குன்னா இது எனக்கு புரியுது தாத்தா, நான் சேர்த்து சேர்த்து ஒரு வழியாக படிச்சிட்டேன், ஆனால் இதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியலையே தாத்தா, அதுக்கு ஒரு சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அதாவது இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஊரில் அவர் செத்துட்டாருல, அதனால அவர் செத்ததுக்கு முன்னால் யாருமே பாசம் வைக்க மாட்டாங்க இந்த உலகத்தில். செத்ததுக்கு அப்புறம் நீ போனாலும் நான் இருப்பேன், நீ இல்லைனாலும் நாங்கள் உங்கள் மேலே பாசமாக இருப்போம்னு எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னாராம். அவ்வளோதானா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஓடி போயிட்டானான். இது தாத்தாவும் அதை யோசிச்சுக்கிட்டே இருந்தாராம். இந்த உலகத்தில் யார் இருந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க, அவங்க செத்ததுக்கு அப்புறமா நல்லா கண்டுப்பாங்க, சாமி முன்னால் போய் அழுவாங்க, அழுது அழுது அவங்க மேலே பாசமாக இருப்பாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எப்போவுமே போஸ்டர் அடிச்சு ஒட்டி என்ன பிரயோஜனம்? இறந்துட்டான்னு போஸ்டர் அடித்து அடிக்கலாம் தெரியணும்னு. அதுக்கு நீ இல்லைன்னு நான் வந்து வருத்தமாக இருக்கேன், நான் வந்து ரொம்ப கவலையாக இருக்கேன், நீ இல்லைனாலும் நாங்கள் வந்து இங்கேயே தான் இருப்போம், நீ வான்னு எழுதி வச்சா என்ன அர்த்தம் அதுக்கு? அவங்க நம்ம இருக்கும் போதே அவங்களும் அவங்க இருக்கும் போது நம்ம கண்டுக்கணும். அவங்க இருக்கும் போது கண்டுக்காம அவங்க இல்லாத போது கண்டுக்கிட்டா அது என்னது? அதனால எல்லாருமே எல்லாரோட பழகுங்க, கண்டுக்குங்க, அவங்களோட பேசி பழகுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் இருக்க பெல்லை தட்டுங்க. Bye bye.